கோவை இன்று தமிழ் புத்தாண்டு மற்றும் மலையாள புத்தாண்டான விசு பண்டிகை கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கோவையில் உள்ள அருள்மிகு சித்தாபுதூர் ஐயப்பன் திருக்கோவிலில் ஆயிரக்கணக்கானோர் காலை முதலே நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இன்று தமிழ் புத்தாண்டு மற்றும் மலையாள புத்தாண்டான விசு ஆகியவை கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகம் மற்றும் கேரளா மக்களுக்கு புத்தாண்டு பிறந்ததை ஒட்டி அனைத்து கோவில்களிலும் இன்று சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கோவை சித்தாபுதூர் பகுதியிலுள்ள அருள்மிகு ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் மலர்களால் சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டும் பல வகை பழங்களால் அலங்காரம் செய்தும் வழிபாடுகள் நடத்தப்பட்டன. மேலும் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள விநாயகர், சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், நவ கிரகங்கள் என அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. இதை அடுத்து அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கானோர் இருந்து நீண்ட வரிசையில் நின்று சுவாமியை வழிபட்டு சென்றனர். புத்தாண்டு பிறந்ததை ஒட்டி ஐயப்ப சுவாமி கோவிலில் வந்து அதிக அளவிலான கூட்டங்களுக்கு மத்தியில் நீண்ட வரிசையில் என்று சுவாமியை தரிசித்து மகிழ்ச்சி அளிப்பதாகவும் சித்திரை கனி அலங்காரம் கண்டு மகிழ்ந்ததாகவும் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் மகிழ்ச்சி பொங்க தெரிவித்தனர்.
Okay okay sir, okay okay எல்லாருக்கும் ஓகே. சாமி அப்படியே வந்துட்டே இருங்க.
ஸோ எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், அப்புறம் விஷு ஆசம்சைகள். இப்போ வந்து சித்தாபுதூர்ல இருக்க ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருக்கோம் விஷு சாமியை பார்க்கறதுக்காக. ஸோ இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா சாமிக்கு கனி வச்சுட்டு கூட ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் படைச்சோம். மத்தியானம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு விஷு சத்யா கொடுப்போம். ஸோ எப்போதுமே எல்லா வருஷமுமே மறக்காம விஷுக்கு வந்து சித்தாபுதூர்ல இருக்கிற ஐயப்பன் கோயிலுக்கு வந்துடுவோம். ஸோ எப்போதும் இருக்கிற மாதிரி இன்றைக்கும் கூட்டம் பயங்கரமாக இருக்கு. நான் காலையில் 7:30க்கு வந்து இன்னுமே சாமியை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சாமியோட அலங்காரம் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா வருஷம் மாதிரியும் இந்த வருஷமும் நல்லா போயிட்டு இருக்கு.
ஸோ எல்லாத்துக்கும் இன்னும் மறுபடியும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், அப்புறம் விஷு ஆசம்சைகள். சமீஷியா.
இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு, அதோட விஷு ஆசம்சைகள் எல்லாத்துக்குமே. இன்னைக்கு வந்து விஷு தினம் அன்னைக்கு எல்லாருமே வீட்டில் கனி ஒருக்கி கோயிலுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஐயப்பன் கோயில் எப்பவுமே வருஷம் வருஷம் வர்றது தான். அதனால
இந்த வருஷம் எப்படி இருக்கு ஏற்பாடுகள்?
இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் ஐயப்பனை பார்க்கல, பார்த்துட்டு சொல்கிறேன். விஷு கனி அழகாக ஒருக்கியிருக்காங்க. Thank you. நல்லா வருஷம் வருஷம் நல்லாவே டெக்கரேட் பண்ணுவாங்க. இன்றைக்கும் நல்லா கம்பீரமாக பண்ணியிருக்காங்க. ஐயப்பன் கோயில் எப்போவுமே விசேஷமாக இருக்கும். இன்னைக்கு அதோட பயங்கர விசேஷமாக இருக்குது. எல்லா கோயம்புத்தூர்ல இருக்க எல்லாருமே வந்து மலையாளிஸ் இல்லை தமிழ் மாதிரி எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
தமிழ்லையா? ஆ சரி, ஓகே ஓகே. ஸோ என்னோட பேர் வந்து பிரதிபா. நான் இங்கே கவுண்டபாளையம் பக்கத்தில் தான் என்னோட வீடு. ஸோ நாங்கள் வந்து விஷு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எங்கள் சித்தபுதூர் ஐயப்பன் கோவிலுக்கு வந்தோம். எவ்ரி இயர் இந்த கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து எங்களோட ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணுவோம். இங்கே ஸ்பெஷலே வந்தீங்கன்னா கை நீட்டம் கொடுக்குறது. ஸோ கிருஷ்ணா கிட்ட, தேவி கிட்ட, ஐயப்பன் கிட்ட இருந்து நாங்கள் நிறைய கை நீட்டம் எல்லாம் வாங்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இங்கேருந்து போவோம். ஸோ எல்லாருக்கும் எங்களோட happy Vishu wishes. Every year அல்ல இனி அப்கமிங் இயர்ஸ் எல்லாமே இதே மாதிரி ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணும்னு நானும் உங்கள் எல்லாரையும் விஷ் பண்ணுறேன். Thank you.
என் பேர் ஸ்னேகா. ஸோ நாங்கள் இங்கே சித்தாபுத்தூர் ஐயப்பன் கோவிலில் இருக்கோம், காந்திபுரத்தில் இருக்கிறது. நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே விஷுக்கு வருவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்ரௌடாக இருக்குது. ஸோ கை நீட்டம் கொடுக்குறாங்க. சாமியோட ஒரு பிளெஸிங்ஸ் தான் அது. கனி நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. பூ அலங்காரம் எப்பவும் போல தான். ஆனால் இதை விட கிராண்டாக இப்போ எப்போ பண்ணுவாங்கன்னா இந்த ஐயப்பன் சீசன் வரும்ல, அப்போ நல்லா இதை விட கிராண்டாக இருக்கும். விஷு ஆசம்சன் எல்லாருக்கும்.
உங்க நேம் எங்க?
ஷைமாங்க. என் பேர் ஷைமா. நாங்கள் கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்துலேருந்து வரோங்க. இன்னைக்கு வந்துட்டு எங்களுக்கு வந்து விஷு பண்டிகை. எங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து சித்திரை திருநாளும் கூட தான். இங்கே தமிழ் கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் மலையாளிஸ் வந்து இங்கே அதிகமாக இருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே இன்னைக்கு ஒரு மெயினான ஃபங்க்ஷன், சிறப்பான பண்டிகை தாங்க. இங்கே வந்து சித்தாபுத்தூர் ஐயப்பன் கோயில் இருக்கும். இங்கே நல்ல கூட்டமாக இருக்குது. எல்லாரும் குடும்பத்தோடு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் எங்கள் குடும்பம் சார்பாக எல்லாத்துக்கும் விஷு இது ஹாப்பி விஷு. கோவில் அலங்காரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. எப்போ இருக்கிறத இல்லாததை விட இந்த தடவை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கனி வச்சிருக்காங்க. கனி கூட்டினது ரொம்ப நல்லா இருக்கு. ஐயப்ப தரிசனம் எங்களுக்கு நல்லபடியாக கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா சாமி கிட்ட இருந்தும் கை நீட்டம் வாங்கணும். நாங்கள் ரொம்ப கியூல நின்று கை நீட்டம் வாங்கினோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த புத்தாண்டுல தொடங்கி இருக்கிற இந்த வருஷம் இனி மேல் மேலும் எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும். எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப thanks.